Hi, hello, welcome to Mathematical 360. இந்தியாவில் நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 1 கணங்கள் தொடர்பு மற்றும் சார்பு. இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சார்புகளின் வகைகள், types of functions என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம இந்த பார்க்க போகிறோம். சார்புகளின் வகைகள், types of functions. First சார்பு ஒன்றுக்கொன்றான சார்புனா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்றுக்கொன்றான சார்புக்கான வரையறை எஃப் ஏ டென்ஸ் டு என்ற சார்பு, அதாவது ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டென்ஸ் டு பிங்கிற ஒரு சார்பு இருக்கு. ஒன்றுக்கொன்றான சார்பாக, அதாவது ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன் இருக்க வேண்டுமாயின், ஸோ ஒன்றுக்கொன்றான சார்பாக இருக்கணும்னா x comma y belongs to A, அதாவது எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஏ டிபெண்ட் பண்ணியிருக்கணும். X not equal to y equal to f of x not equal to y எனுமாறு, அல்லது நிகராக f of x equal to f of y equal to x equal to என அமைய வேண்டும். ஸோ இப்போ ஒன்றுக்கொன்றான சார்பாக இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணுச்சுன்னா அந்த சார்பு ஒன்றுக்கொன்றான சார்பு. படம் 1.27, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அம்புக்குறி படம் பார்த்துக்கலாம். அதாவது எக்ஸுங்கிற கணம் ஒய்ங்கிற கணம், A comma B comma C X Y Z, அதாவது எக்ஸ் டைரக்டாகவும் பிசிங்கிறது வந்து பார்த்தா ஒய்யோடையும் ரிலேஷனில் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்றான சார்பு கணக்கு. அதாவது என்ன போட்டிருப்பாங்க, ஆகியவற்றில் தரப்புள்ள இரண்டு எளிய சார்புகளை பார்ப்போம். ஸோ இது ஒரு சார்பு, இது ஒரு சார்பு. முதல் சார்பில் சார்பத்தில் உள்ள இரண்டு உறுப்புகள் பிசி ஆகியவை ஒய் என்ற ஒரே ஒரு உறுப்புடன் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏவோட வேல்யூ இந்த ஏபியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உறுப்போட தான் வந்து பார்த்தீங்கன்னா கோர்க்கப்பட்டுள்ளது. அதே சமயம் படம் 1.28 அவ்வாறு கொடுக்கப்படவில்லை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிக்கு வந்து ஒய்யோட மட்டும் தான் மட்டும் ரிலேஷன்ல இருக்கு. ஆனால் இங்கே வந்து ஏவும் பியும் டேரக்டா எக்ஸ் ஒய்யோட மட்டும் தான் இருக்கு. இரண்டாவது வகையாக 1.2 குறிப்பிடப்பட்ட மாதிரிக்கான சார்பு ஒன்றுக்கு ஒன்றான சார்புக்கான உதாரணங்களாகும். ஸோ இந்த மாதிரி என்னென்ன மாதிரி அம்பு குறிப்பிட வருதோ, அதாவது ஒரு உறுப்பு ஒரு உறுப்போட வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சார்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குண்டான சார்புக்கு எக்ஸாம்பிள் சொல்லி சொல்றாங்க.
செகண்ட் சார்பு மேற்கோர்த்தல் சார்பு. அதே மாதிரி function A tends to B என்ற சார்பு மேற்கோர்த்தல் சார்பாக ஆன் டு ஃபங்க்ஷன் இருக்க வேண்டுமாயின் ஒவ்வொரு பி பிலாங்ஸ் டு பிக்கும் f of A equal to B எனுமாறு குறைந்தபட்சம் ஒரு உறுப்பு ஏ பிலாங்ஸ் டு ஆக இருக்க வேண்டும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிங்கிற உட்கணத்துக்குள்ள இருக்கணும். ஸோ அதே மாதிரி எஃப் ஆஃப் ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி எனுமாறு குறைந்தபட்சம் ஒரு உறுப்பாவது ஏ பிலாங்ஸ் டு என இருக்க வேண்டும். அதாவது எஃப்இன் வீச்சம் பி ஆக இருத்தல் வேண்டும். அதாவது எஃபோட வீச்சம் வந்து பார்த்தீங்கன்னா பியா இருக்கணும். இப்போ அம்புக்குறி படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். தற்போது படங்கள் 1.28 லாஸ்ட் டைல பார்த்தப்போ 1.28 1.29 ஆகியவற்றை உற்று நோக்குவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொத்தல் சார்பான எக்ஸாம்பிள். ஜெட் உறுப்புக்கு முன்பிம்பம் இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 1.2ல லாஸ்ட் டைல பார்த்தோம்னா ஜட்டுங்க நம்பருக்கு வந்து முன்பிம்பம் கிடையாது. ஆனால் அவ்வாறு முன்பிம்பம் இல்லாத உறுப்புகள் இல்லை. 2.9. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் எல்லாத்துக்குமே முன்பிம்பம் ஏபிசின்னு இருக்கு. ஸோ படம் 2.9 குறிப்பிட்ட மாதிரியான சார்பு மேற்கொத்த சார்பு உதாரணம். அதாவது ஒய்ங்கிற கணத்துல, அதாவது துணை சார்பகத்துல இருக்க எல்லா வேல்யூக்குமே முன்பிம்பம், அதாவது எக்ஸ் கணத்துல ரிலேஷன் இருக்கணும். அந்த மாதிரி ரிலேஷன் இருந்துச்சுன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொத்தல் சார்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்றுக்குள்ளான சார்பினை உள் செலுத்தும் சார்பு, அதாவது ஒன்றுக்குள்ளான சார்புக்கு நடுப்புற வந்து உள் செலுத்தும் சார்பு இன்ஜெக்டிவ் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. மேற்கொத்தல் சார்பினை மேல் செலுத்தும் சார்பு சர்ஜெக்டிவ், அதாவது மேற்கொத்தல் சார்பு வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜெக்டிவ் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, மேல் செலுத்தும் சார்பு. மேலும் ஒன்றுக்குள்ளான சார்பு மற்றும் மேற்கொள் சார்பு இரண்டையும் பெற்றிருந்தால், அதாவது ரெண்டு கண்டிஷனும், அதாவது ஒன்றுக்குள்ளான சார்போட கண்டிஷனும் அதே மாதிரி மேற்கொத்தல் சார்போட கண்டிஷன் பெற்றிருந்தா அந்த சார்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபுற சார்பு, அதாவது பைஜெக்டிவ் என்று கூறலாம். ஸோ அந்த சார்பு வந்து பைஜெக்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு சார்பு இருக்கிறத. ஸோ இப்போ அந்த சார்புகள் பேஸ் பண்ண ப்ராப்ளம் பார்ப்போம். எடுத்துக்காட்டு, கீழ்காணும் சார்பு ஒன்றுக்கொன்று மற்றும் மேற்கொத்தல் சார்பாக என சார்பு வரைக்கும். இப்போ லாஸ்ட்லேயே ரெண்டு வரையிலையும் பார்த்தோம், அதாவது ஒன்று சார்பு மேற்கொத்தல் சார்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. So first question, function n tends to n, என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் நம்பர்ஸ் என்னும் சார்பு f of n கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு n plus 2 என வரையறுக்கப்படுகிறது. செகண்ட் கொஸ்டின், அதே மாதிரி ஃபங்க்ஷன் n சேர்ப்பு இடைவெளி கொடுத்துருக்காங்க -1, 0 tends to n என்னும் சார்பு f of n equal to n plus 2 என வரையறுக்கப்படுகிறது. தீர்வு. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான அம்புக்குறி படம் போட்டிருக்கோம். ஸோ எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். F of n equal to f of m என எடுத்துக்கொண்டால், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எஃப் ஆஃப் என் வந்து எஃப் ஆஃப் எம் எடுத்துக்கொண்டால் இன்னொரு சார்பு, இந்த சார்பு எடுத்துக்கிட்டோம்னா n plus 2 equal to m plus 2, இதுலேருந்து m equal to n. So இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிம்பிளை பண்ணிங்கன்னா m equal to n தெரிஞ்சது. இதனால் எஃப் ஆஃப் ஆனது ஒன்று கொண்டாகும். ஸோ நம்ம லாஸ்ட்டே பார்த்தோம் எக்ஸ் ஈக்குவல் டு ஒய் இல்லை f of x equal to ஒய்னு வந்துச்சுன்னா ஒரு சார்பு கொடுத்துக்க சார்புலேருந்து அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று என்ற உறுப்புக்கு ஒன்று கொண்டான சார்புன்னு சொல்லிட்டோம். ஸோ அதனால இங்கே என் என் இருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 வந்து பார்த்தீங்கன்னா 3 4 5ஓட வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன் இருக்குது. ஸோ அது இல்லாமல் பேலன்ஸில் துணை சார்பத்தில் சில நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று கொண்டான சார்பு. அதாவது எல்லா சார்பும் ஏதோ ஒரு உறுப்போடு மட்டும் ரிலேஷன் இருக்குது. ஒன்று என்ற உறுப்புக்கு முன்னுரிமை இல்லை. அதாவது இந்த ஒன்றுங்கிற நம்பருக்கும் ரெண்டுங்கிற நம்பருக்கும் முன்னுரிமை, அதான் மேற்கோள் சார்பு அல்ல. அதாவது மேற்கோத்தல் சார்பு என்ன சொன்னோம், எல்லா துணை சார்பத்துக்கும் சார்பத்தில் வந்து ரிலேஷன் இருக்கணும். ஆனால் இதில் ஒன்று ரெண்டு கிடையாது. அதனால இது மேற்கோத்தல் சார்பு கிடையாது. ஸோ கொஸ்டின் கேட்டு ரெண்டு செக் பண்ணிட்டோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொண்டான சார்பு கண்டிஷன் ஃபுல்ஃபில் பண்ணது, நம்ம மேற்கோள் சார்பு கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணல. ஸோ செகண்ட் கொஸ்டினுக்கான லிமிடேஷனுக்கான அம்புக்குறி படம். மேற்கண்டவாறு இச்சார்பு ஒன்று கொன்றாகும். துணை சார்பத்தில் எம் இருந்தால் எம் மைனஸ் 2 என்பது சார்பத்தில் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒன்னோட வந்து ரிலேஷனில் இருக்கு. ஓகே, மேலும் f of m minus 2 equal to m minus 2 plus 2 equal to m. இதனால் துணை சார்பத்தில் எம் என்ற உறுப்புகள் முன்னிறுத்தி கொண்டுள்ளது. எனவே இச்சார்பு மேற்கோத்தல் ஆகும். ஸோ மேற்கண்ட மாதிரி இருந்தாங்க எல்லாமே ரிலேஷனில் இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 2 3 4 எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முன்பிம்பம் இருக்கு, எல்லாத்துக்கும் ரிலேஷன் இருக்கு. ஸோ இங்கே எதுவும் எம்டியாக கிடையாது துணை சார்பத்தில். அதனால இது மேற்கோத்தல் சார்பும் ஃபுல்ஃபில் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கும் ஒன்று கொண்டான சார்பா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்த எடுத்துக்காட்டு, கீழ்காணும் சார்பு ஒன்று கொண்டு கொண்டு மேற்கொள்ளும் சார்புல என்ன சரி பார்க்கவும். So first one second one function r tends to r, அதாவது real numbers f of x equal to 1 by x வரையப்படுகிறது. எஃப் ஆர் டென்ஸ் டு அதாவது ஆர் 0 லிமிடேஷன் கொடுத்துட்டாங்க. ஆர் இடம் சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் 1 எக்ஸ் வரையப்படுகிறது. தீர்வு ஃபர்ஸ்ட் ஒன், இது சார்பே அல்ல, ஏனெனில் எக்ஸ் ஈக்குவல் 0 மதிப்பிற்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வரையறுக்கப்படவில்லை. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ் ஈக்குவல் 0 போட்டிங்கன்னா 1 by 0 1 by 0 கணக்கு ஆல்ரெடி இன்ஃபினிட்டி வரும். ஸோ இன்ஃபினிட்டிங்கிறது ஒரு சார்பே கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன் வந்து ஏன்னா அவங்க ரியல் நம்பர்ஸ் இருக்காங்க, ரியல் நம்பர்ஸ் என்ன மெய்யெண்கள். ஸோ -1 0 எல்லாமே வரும். 0 போடும்போது இது சார்பில் கண்டிஷனுக்குள்ளே வராது. அதனால இது வரையறுக்கப்படவில்லை. செகண்ட் கொஸ்டின், இது ஒன்று கூடான சார்பு ஆனால் மேற்கோர்த்தல் இல்லை. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 0 எக்ஸப்ட் வந்து பார்த்தீங்கன்னா 0 இல்லைன்னு சொல்லிட்டு அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால காரணம் துணை சார்பத்தில் எக்ஸ் ஈக்குவல் டு 0 என்ற உறுப்புக்கு முன்பிம்பம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா f of x 1 by எக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொண்டான சார்பாக இருக்குது. ஆனால் 0ங்கிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பிம்பம் கிடையாது. ஏன்னா 0 அக்செப்ட் கொடுத்துருக்கனால முன்பிம்பம் கிடையாது. அதனால இது மேற்கொடுத்த சார்பு கிடையாது.
அடுத்த எடுத்துக்காட்டு, function R -1 to 1 limitation கொடுத்துருக்காங்க. இடைவெளி டென்ஸ் டு ஆர் எனும் சார்பினை f of x equal to x by x square minus 1. So f of x கொடுத்தாங்க. வரையறுத்தால் எஃப் என்ற சார்பு ஒன்றுக்கு ஒன்றான சார்பா இல்லையா என்பதை சரிபார்க்கும். ஸோ இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ கொடுத்துட்டு அதோட ஃபங்க்ஷனுக்கான லிமிடேஷனும் கொடுத்துட்டு ஒன்றுக்கு ஒன்றான சார்பா இல்லையான்னு கேட்குறாங்க. தீர்வு. ஃபர்ஸ்ட் நம்ம f of x equal to f of x, ஏன்னா ஒன்றுக்கு ஒன்றான சார்பான நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செக் பண்ணோம்? F of x equal to f of x check பண்ணோம். அதனால f of x equal to f of x எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்தீங்கன்னா இங்கே எக்ஸுக்கு ஃபார்முலா எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, x divide by x square minus 1. அதே இடத்துல ஒய் போட்டிங்கன்னா y divide by y square y square minus 1. இது அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணீங்கன்னா x into y square minus 1, y into x square minus 1. Further இதை இன்டர் மல்டிபிள் பண்ணீங்கன்னா x square minus x y minus x square plus y equal to 0. So இது ஃபர்தராக ஒய் மைனஸ் எக்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காமன் எடுத்து வெளியே எடுத்துட்டீங்கன்னா எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒன்னு சொல்லி வரும். ஓகேவா? அது ஒய் மைனஸ் எக்ஸ் வெளியே இருக்கும்போது எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒன். இதுலேருந்து எக்ஸ் ஈக்குவல் டு ஒய், அதாவது இந்த ஒய் மைனஸ் எக்ஸ்ங்கிறது ஜீரோக்கு ஈக்குவல் பண்ணும்போது எக்ஸ் ஈக்குவல் டு ஒய் வரும். எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒன் ஜீரோக்கு ஈக்குவல் பண்ணும்போது எக்ஸ் ஒய் மைனஸ் ஒன் வரும். எனவே எக்ஸ் ஒய் மைனஸ் ஒன் என்றவாறு எக்ஸ் மற்றும் ஒய் என்ற இரு எண்களை நாம் தேர்ந்தெடுத்துள்ளோம். அப்பொழுது f of x equal to y. So அப்போ இதில் எக்ஸ் ஈக்குவல் டு ஒய் இருக்கு. ஸோ இந்த எக்ஸ் ஒய்ல சூஸ் பண்ணும்போது நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு எஃப் ஆஃப் ஒய் ரெண்டும் வந்து ஈக்குவலாக வரும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 2, 2 வந்து பார்த்தீங்கன்னா இந்த x y equal to minus ஒன்ல எக்ஸோட வேல்யூ டூ போட்டிங்கன்னா என்ன ஆகும்? டூ இன்ச்சு போகும், -1/2 வருமா? அப்புறம் செவன் போட்டிங்கன்னா செவன் பை, அதாவது எந்த ஒரு நம்பரால் பெருக்குனாலும் அதோட வேல்யூ -1 வரும். ஸோ அந்த மாதிரி 2, -1 to 7, -1 to -2, 1/2. So நம்ம ஒய் எக்ஸ் -2 போட்டு இன்ச்சு போகும்போது நான் 1/2 ப்ளஸ் வரும். ஸோ அந்த மாதிரி இந்த எல்லா உறுப்புகளுக்கும் எக்ஸ் ஒய் மைனஸ் ஒன்று கிடைக்கும். இந்த எல்லா உறுப்புகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாக்குள்ள தான் வந்துச்சு. அதாவது x y equal to -1 வந்துக்குள்ள. அதாவது f of 2 equal to, so f of 2 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எஃப் ஆஃப் டூ சப்ஸ்டிடியூட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? -1 divide by root by plus 2 அப்படின்னு சொல்லி வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஈக்குவல் டு 2/3. ஸோ அப்போ என்ன வருது? எஃப் ஆஃப் டூ சப்ஸ்டிடியூட் பண்ணும்போது அதோட வேல்யூ 2/3 வருது. இதுலேருந்து f of x x equal to y என்ற நிபந்தனை பூர்த்தி செய்தால் எஃப் ஒன்று ஒன்றுக்கானது அல்ல. இந்த நிபந்தனை வந்து இது பூர்த்தி செய்யல. ஏன்னா எஃப் ஆஃப் டூ சப்ஸ்டிடியூட் பண்ணும்போது நம்மளுக்கு எஃப் ஆஃப் வேல்யூ வரணும், ஆனால் இங்கே வரல, not equal to வருது. அந்த மாதிரி வந்துச்சுனால இது ஒன்றுக்குண்டான சார்பு கிடையாது. ப்ரீவியஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சார்பு என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.